காரைக்குடியில் கண் சிகிச்சை முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் karaikudi doctor Alagappar science city lion சங்கம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை, காரைக்குடி சக்தி மருத்துவமனை இணைந்து நடத்திய கண் சிகிச்சை முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. karaikudi doctor Alagappar science city lion சங்கத்தின் தலைவர் லயன் எஸ் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற முகாமில் உடனடி முன்னாள் தலைவர் லயன் சிவா முன்னிலை வகித்தார். இரண்டாம் துணையாளர் எம்ஜேஎஃப் லயன் மணிகண்டன் முகாமினை துவக்கி வைத்தார். பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை மாவட்ட தலைவர் பாண்டித்துரை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சர்க்கரை நோய் மற்றும் பொதுநல மருத்துவர் டாக்டர் சக்தி விக்னேஷ் மற்றும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பொதுநல மருத்துவர் டாக்டர் ஸ்னேகா சக்தி மருத்துவ குழு தலைமையில் நடைபெற்ற முகாமில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். சங்க செயலாளர் முகமது பாசில் கான் மற்றும் பொருளாளர் ரகுநாதன் அனைவருக்கும் நன்றி கூறினார். இம்முகாமிற்கான முழு ரத்த பரிசோதனைகளை மைலாப் நிர்வாகம் செய்திருந்தது. karaikudi doctor Alagappan science city lion சங்கத்தின் பட்டய தலைவர் திட்ட இயக்குநர் லயன் எஸ் கோ பாலகிருஷ்ணன் முகாமினை ஒருங்கிணைத்திருந்தார்.